ஹலோ மக்களே, welcome back to my channel Vibes with Yaazhini. பிரச்சனை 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 நீங்களாம் புலம்பிட்டே இருக்கீங்களே, அந்த பிரச்சனைக்கான தீர்வு என்னங்கிறது தான் நான் சொல்ல போறேன். என்ன பிரச்சனைன்னு கேக்குறீங்களா? dark circle பிரச்சனை தாங்க. எந்த பிரச்சனையா இருந்தாலும் அதுக்கு சொல்யூஷன் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி அதுக்கான காரணம் என்னங்கிறத தெரிஞ்சுக்கணும்ல. இந்த dark circle பிரச்சனைக்கான எட்டு காரணங்கள் என்னங்கிறத நான் சொல்லவா? நம்பர் ஒன், ஜெனட்டிக்ஸ். பரம்பரை பரம்பரையா நம்ம அம்மாக்கோ அப்பாக்கோ தாத்தாக்கோ பாட்டிக்கோ இந்த பிரச்சனை இருந்துச்சுன்னா இது ஜெனட்டிக் மூலியமா நமக்கும் டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குங்க. Number two, lack of sleep. இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். சரியான தூக்கம் இல்லைன்னா dark circle பிரச்சனை கண்டிப்பா வரும். Number three, strain. இப்ப இருக்க ஜென்ரேஷன்ல எல்லாருமே அவங்கவுங்க ஜாபுக்காக எட்டு மணி நேரம் சிஸ்டம் முன்னாடி உட்காந்து தான் ஆகணும். ஆனா அந்த சிஸ்டம்ல இருந்து வர யூவி ரேஸ் நம்ம கண்ணை ஸ்ட்ரெயின் பண்றதுனால நமக்கு dark circle கண்டிப்பா வரும். ஸோ எக்ஸஸா லேப்டாப்போ ஃபோனோ யூஸ் பண்றதை கம்ப்ளீட்டா அவாய்ட் பண்ணுங்க. Number four, stress. நம்ம ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கும் போது கார்டிசோல்னு ஒரு விஷயம் உருவாகுங்க. அந்த கார்டிசோல் நம்ம கண்ணுக்கு ரொம்பவே டேஞ்சர் தான். அதனாலேயே பிளாக் சர்க்கிள் கண்டிப்பா வரும். Number five, dehydration. சரியா தண்ணி குடிக்காம இருந்தோம்னா பாடி டீஹைட்ரேட் ஆகி ஸ்கின் எல்லாம் ட்ரை ஆகுறதுனால dark circle ஈஸியாவே வந்துடும். Number six, vitamin deficiency. Vitamin K, vitamin C, iron சத்துக்கள் நம்ம உடம்புல குறையும் போது நமக்கு dark circle பிரச்சனை வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குங்க. Number seven, allergy. ஏதாச்சும் அலர்ஜி ஃபார்ம் ஆச்சுன்னா அந்த இடத்துல உங்களுக்கு dark circle பிரச்சனை வரலாம். சில பேர் பாத்தீங்கன்னா நிறைய இந்த மாதிரி கண்ணை போட்டு ரப் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இதனாலையும் dark circle பிரச்சனை வரலாம். Number eight, ageing. நமக்கு வயசாக ஆக இந்த dark circle பிரச்சனை கண்டிப்பா வரதாங்க செய்யும். இன்னைக்கு அந்த பிரச்சனையை சாப்பிடுற சாப்பாடு மூலியமா எப்படி சரி பண்ணலாங்கிறத பத்தி பாப்போமா? நம்பர் ஒன், அயன் ரிச் ஃபுட்டுங்க. அயன் சத்து அதிகமா இருக்க கீரை வகைகள், பீட்ரூட், மாதுளை, பேரிச்சம்பழம் இந்த மாதிரி உணவுகளை நம்ம எடுத்துக்கும் போது dark circle பிரச்சனையை ஈஸியா குறைச்சிடலாம். Number two, vitamin C. Vitamin C அதிகமா இருக்கிற ஆரஞ்சு, கொய்யா பழம், லெமன் இந்த மாதிரி ஐட்டம்ஸை சாப்பிடும் போது நமக்கு dark circle பிரச்சனை குறையறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. Number three, hydration. ஒரு நாளைக்கு ரெண்டரைல இருந்து மூணு லிட்டர் தண்ணி குடிக்கணுங்க. ஆனா இங்க எத்தனை பேர் அந்த மாதிரி குடிக்கிறோம்? இந்த மாதிரி தண்ணி நம்ம குடிச்சோம்னா dark circle பிரச்சனையில இருந்து ஈஸியா தப்பிச்சிடலாங்க. நம்பர் ஃபோர், நட்ஸுங்க. நம்ம நைட்டு தூங்கும் போதே பாதாம், வால்நட் எல்லாம் ஊற வச்சுட்டு காலையில எழுந்து அதை சாப்பிட்டுட்டே வந்தோம்னா ஸ்கின் ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும், ஸ்கின் ரிப்பேர் பண்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். நம்பர் ஃபைவ், முக்கியமான ஒண்ணுங்க. கண்டிப்பா நம்ம காஃபி, ஜங்க் ஃபுட்லாம் அவாய்ட் பண்ணி தாங்க ஆகணும். லேட் நைட்ல ஸ்பைசி ஃபுட் சாப்பிட்றவங்களா நீங்க? அதை நிச்சயமா அவாய்ட் பண்ணுங்க. உங்களுக்கு dark circle பிரச்சனை ஈஸியா போயிடும். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஸ்கின் கேர் மூலியமா dark circle பிரச்சனைக்கான தீர்வு தாங்க. நம்பர் ஒன், கிளென்சர். ஒரு நல்ல கிளென்சர் வாங்கிக்கோங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை ஃபேஸ் வாஷ் பண்ணுங்க. காலையில எழுந்தது ஃபேஸ் வாஷ் பண்ணுங்க. நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி ஒரு தடவை ஃபேஸ் வாஷ் பண்ணுங்க. நம்பர் டூ, ஐ கேர். நம்ம ஃபேஸ்ல dark circle வந்துருச்சு அப்படின்னா நம்ம கண்ணுக்கு எக்ஸ்ட்ரா கேர் தேவைப்படுதுங்க. நீங்க சும்மா இருக்க டைம்ல எல்லாம் வீட்டுல இருக்க வெள்ளரிக்காயை ஒரு ஸ்லைஸா கட் பண்ணி கண்ணுல பத்து நிமிஷம் வச்சு எடுங்க போதும். Number three, aloe vera gel. உங்க கண்ணை சுத்தி ஆலிவேரா ஜெல்லை டெய்லி அப்ளை பண்ணிட்டே வாங்க. இதனால உங்களுக்கு நரிஷ்மெண்ட் கிடைச்சி உங்களுக்கு பிளாக் சர்க்கிள் குறைய கொஞ்சம் சான்சஸ் இருக்கு.
Number four, eye cream. ஐ கிரீம்ல ஹைலரானிக் இல்லைன்னா கஃபைன் பேஸ்டு கிரீமை நீங்க ரெகுலரா யூஸ் பண்ணிட்டு வாங்க. இதனால உங்களுக்கு பிளாக் சர்க்கிள் குறைய நிறைய சான்சஸ் இருக்கு. Number five, sunscreen. Sunscreen ரொம்ப மஸ்ட்டுங்க. இது நம்மள யூவி டேமேஜ்ல இருந்து காப்பாத்துறதுனால dark circle கண்டிப்பா குறையும். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா பிளாக் சர்க்கிள்கான ட்ரீட்மெண்ட் பத்தி தாங்க. ஒரு நல்ல டெர்மட்டாலஜிஸ்ட் கிட்ட போயிட்டு நீங்க ஒரு கெமிக்கல் பீல் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களால டார்க் சர்க்கிளை ஈஸியா குறைக்க முடியுங்க. லேசர் ட்ரீட்மெண்ட் மூலியமாவும் இந்த dark circle பிரச்சனையை கியூர் பண்ணலாம். ரொம்ப சிவியரான dark circle இருக்குன்னா நீங்க பயப்பட வேணாம். நீங்க அண்டர் ஐ ஃபில்லர்ஸை எடுத்துக்கலாம். இல்ல என்னால ட்ரீட்மெண்ட்லாம் எடுக்க முடியாது, கிளினிக்ல போக முடியாது, அவ்வளோ இன்வெஸ்ட் பண்ண முடியாது, எனக்கு பயமா இருக்குன்னு யோசிக்கிறீங்களா? உங்களுக்காக ஹோம் ரெமடிஸ் கூட இருக்குங்க. சாதாரணமா நம்ம வீட்டுல இருக்க டீஸ்பூன் இருக்கு இல்லையா, அதை ஃப்ரிட்ஜில் வச்சிருங்க. ஃப்ரீஸ் ஆனதுக்கு அப்புறம் அதை எடுத்து நம்ம கண்ணு மேல பத்து நிமிஷம் வச்சு எடுங்க போதும், dark circle ஈஸியாவே போயிடும். அதுவும் இல்லையா ரோஸ் வாட்டர் எடுத்துக்கோங்க. ஒரு காட்டன்ல மூழ்கடிச்சுட்டு அந்த காட்டன் எடுத்து நம்ம கண்ணு மேல பத்து நிமிஷம் வச்சு எடுங்க. அதனால நம்ம கண்ணுக்கு வர குளிர்ச்சி நம்ம டார்க் சர்க்கிளையே போக வச்சிரும். கிரீன் டீ எடுத்துக்கோங்க. கிரீன் டீயை ஹாட் வாட்டர்ல போட்டு ஊற வச்சிருங்க. அது அஞ்சு நிமிஷம் ஊறினதுக்கு அப்புறம் அந்த பேக்கை மட்டும் எடுத்து ஃப்ரீசர்ல பத்து நிமிஷம் வச்சிருங்க. அந்த கோல்டான கிரீன் டீ பேக்கை எடுத்து உங்க கண்ணு மேல வச்சுக்கிட்டே வர வர பத்து நிமிஷம் வச்சு எடுங்க போதும். இதனால உங்களுக்கு பிளாக் சர்க்கிள் ஈஸியாவே போயிடும். அவ்வளவுதான் மக்களே, இந்த வீடியோல நம்ம dark circle பத்தி பார்த்தோம். அடுத்த வீடியோல நான் என்ன பேசணுங்கிறத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. கண்டிப்பா அதுக்கான சொல்யூஷனை நான் கொடுக்குறேன். அது வரைக்கும் bye from Vibes with Yaazhini. மறக்காம நம்ம சேனலை லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. டாடா.